சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். ததேக போகைர் பகுபிः சகானு புபூஷயா தத் பஜனம் ஜனானாம் மகாபலம் தத்ர ச பக்தி யோகம் ஹேதும் கிரமம் சோபதிதேச தஸ்ய. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியை அனுபவித்து வருகிறோம். இப்போ அதுல முதல் 10 ரெண்டாம் திருவாய்மொழி பதிகத்தை நாம் பார்த்து வருகிறோம். வீடுமின் முற்றவும்னு தொடங்கக்கூடிய பதிகம். இதுல காட்சி என்னன்னா, தாமிரபரணி நதிக்கரை, திருநெல்வேலிக்கு அருகே ஆழ்வார் திருநகரி, புளியமரம், திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் தான் அனுபவித்த பகவானை நாம் எல்லோரும் அனுபவிக்க வேண்டும்ங்கிறதுக்காக நம்ம எல்லோரையும் கூட்டி அங்கே உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார் நம்மாழ்வார். அதுதான் வீடுமின் முற்றவும் பதிகம். அதுல முதல் பாட்டு வீடுமின் முற்றவும்ங்கிற பாசுரத்துல நீங்க பிடிச்சுட்டு இருக்க விஷயம் எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள் தான், அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானை போய் பிடிச்சுக்கோங்கன்னு நமக்கு உபதேசம் பண்ணார். ரெண்டாம் பாட்டுல உடல் ரீதியான இன்பங்களை நாடாதீர்கள், இந்த உடம்புங்கிறதே மின்னல் போல தோன்றி மறையக்கூடியது, எப்ப வேணா அழியும், அழியக்கூடிய இன்பத்தை நாடாதீர்கள் என்று சொன்னார். மூணாம் பாட்டுல நான் எனது அகங்காரம் மமகாரம் இந்த ரெண்டையும் விட்டுட்டு பகவானை போய் பற்றுவதுதான் சிறந்ததுன்னு சொன்னார். மூணு உபதேசம் ஆயிடுத்தா. ஆனா நாம எவ்வளவு கெட்டிக்காரர்னா, ஆழ்வார் எவ்வளவுதான் உபதேசம் பண்ணாலும் அதற்கும் மீறி ஏதாவது ஒண்ணு சொல்லி அவர்கிட்ட தப்பிச்சு போகணும்னு பாக்குறோம். ஆழ்வார் என்ன பண்றார், நீ என்ன பண்ணாலும் உன்னை தப்பிச்சு போக விட மாட்டேன், பகவான் திருவடியில போய் சேர்த்தே தீருவேங்கிறார். இது ஒரு பயங்கரமான போட்டி நமக்கும் ஆழ்வாருக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்போ நாலாம் பாட்டு வருகிறது. நாமெல்லாம் நம்மாழ்வார்கிட்ட கேட்டோம், 3 பாட்டு பாடினீங்க சந்தோஷம், ஆனா 3 பாட்டிலும் விட வேண்டிய அற்பமான விஷயங்கள்ல உள்ள தோஷங்களை சொன்னீங்களே ஒழிய பிடிக்க வேண்டிய பெருமாளுடைய குணத்தை இன்னும் சொல்லலையே. வீடுமின் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையானடை வீடு செய்மினே, இது மொத்தமா தேவையில்லாத உலகியல் விஷயம் விட்டுடுங்கன்னு சொன்னீங்க. மின்னி நிலையில மண்ணுயிராக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, உலகியல் விஷயங்கள்லாம் அழியக்கூடியதுன்னு சொன்னீங்க. நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்கதன் நேர் நிறை இல்லே. இந்த நான் எனதுங்கிறதெல்லாம் இந்த பிறவி பெருங்கடல்ல அறியாமைங்கிற மரம் வளர்வதற்கு வேறாக இருக்கின்றன எல்லாம் சொன்னீங்க. பிடிக்க வேண்டிய பெருமாள் எவ்வளவு வசந்தவர்னு சொல்லணுமா இல்லையா? அதையே சொல்லாமல், ஏன்னா நம்ம அடைய போற லட்சியத்தின் பெருமையும் சீர்மையும் தெரிந்தால்தான் அடையணுங்கிற ஆசை வரும். அதையே இன்னும் சொல்லலையேன்னு கேட்டோம். நம்மாழ்வார் சொன்னார், உங்க வாயால நீங்க கேட்கணும்னு தான் காத்துட்டு இருந்தேன், நான் முன்னாடியே சொன்னா நீங்க காதுல வாங்க மாட்டீர்கள். ஏற்கனவே உயர்வர உயர் நலம்லாம் ஒரு பதிகமே பாடினார், நம்ம காதலியா வாங்கினோம். அதனாலதான் ஆழ்வார் சொன்னார், நீங்களா கேட்கட்டும்னு காத்துட்டு இருந்தேன், கேட்டு விட்டீர்கள் அல்லவா. இப்போ பகவான் எவ்வளவு உயர்ந்தவன் என்று சொல்கிறேன், அதுதான் நான்காவது பாசுரம். அப்போ பகவான் எல்லோருக்கும் பொதுவானவன், எல்லோரும் அவனை வணங்கலாம்.
ஏன் வணங்கலாம்னா இப்ப நாலாம் பாட்டுல நாலாவது காரணம் சொல்றார். பகவான் மிகவும் உயர்ந்தவனாக, பேரானந்தம் மிக்கவனாக, நாம் காணக்கூடிய உலகியல்ல உள்ள ஜடப்பொருள்களை விடவும் ஞானம் உள்ள ஜீவாத்மாக்களை விடவும் அவன் உயர்ந்தவனாக, வேறுபட்டவனாக, சிறந்தவனாக, ஆனந்தம் மிக்கவனா இருக்கான். அதனால பெருமாளை வழிபட வாருங்கள் என்று இப்ப நம் எல்லோரையும் அழைக்கிறார் நம்மாழ்வார். வாருங்கள், நாலாவது பாசுரத்தை அனுபவிப்போம். இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் உரு எல்லையில் அந்நலம் புல்கு பற்று அற்றே. இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் உரு எல்லையில் அந்நலம் புல்கு பற்றற்றே என்பது பாசுரம். இப்ப நம்மாழ்வார் சொல்றார், பகவான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இந்த உலகில் காணக்கூடிய அறிவில்லாத அச்சேதன ஜடப்பொருள்களை விடவும் வேறுபட்டவன், ஞானம் உள்ள ஜீவாத்மாக்களை விடவும் வேறுபட்டவன். அதான் இல்லதும் உள்ளதும். இந்த இடத்துல இல்லது அப்படின்னா அடியோடு இல்லாததுன்னு அர்த்தம் கிடையாது. இல்லது அப்படின்னா ஒரு காலத்தில் இல்லாமல் போகக்கூடியது, அதாவது அழியக்கூடியதுன்னு அர்த்தம். இந்த இடம் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா இல்லது அப்படின்னா ஒண்ணுமே இல்லாதது அல்லது வெறும் மாயை பொய்த்தோற்றம்னு அர்த்தம் இல்லை. இல்லது என்றால் ஒரு காலத்தில் இல்லாமல் போகக்கூடியது, நிலையாக இல்லாதது, அழியக்கூடியதுன்னு அர்த்தம். அது எது? இந்த பிரபஞ்சம், இந்த உலகத்திலே உள்ள ஜடப்பொருள்கள், உடம்பு உட்பட நம்முடைய சரீரம் என்பதும் ஜடம்தான். உள்ளிருக்கும் ஜீவாத்மாவுக்கு தான் ஞானம் உண்டு. அப்போ ஞானம் இல்லாத ஜட பொருள்கள்னு லோகத்துல நாம பாக்குறோமே, அந்த இன்சென்ஷியன்ட் ஆப்ஜெக்ட்ஸ், அதுக்கெல்லாம் இல்லதுன்னு பேரு. ஏன்னா அதுக்கு அறிவும் கிடையாது, அதுக்கு நிலையான தன்மையும் கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் மொத்தமாவே இல்லாமல் அழிந்துதான் போக போகிறது. அதனால அதுக்கு இல்லதுன்னு பேரு. உள்ளது அப்படின்னா எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள்னு அர்த்தம். ஏன்னா ஜீவாத்மாக்கள், ஞானம் உள்ள ஜீவாத்மாக்கள் இருக்காளே, ஜீவாத்மாக்கள் யாருமே அழிய மாட்டார்கள், எப்போதும் நிலைத்திருப்பார்கள். பகவான் எப்படிப்பட்டவன்னா இல்லதும் உள்ளதும் அல்லது. அப்போ இல்லதும் அல்லது உள்ளதும் அல்லது. பகவான் எப்படிப்பட்டவன்னா இல்லதுன்னு சொல்லக்கூடிய ஜடப்பொருள் மாதிரியும் அவன் கிடையாது, உள்ளதுன்னு சொல்லக்கூடிய ஜீவாத்மா மாதிரியும் கிடையாது. இல்லதும் அல்லது உள்ளதும் அல்லது, ரெண்டை விடவும் வேறுபட்டவனாக இருக்கக்கூடியவன் பகவான் என்பதை உணர்த்துகிறார். இதற்கு நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்திலே விஷ்ணு புராணத்தில் இருந்து ஒரு ஸ்லோகத்தையே மேற்கோள் காட்டுறார். நத்ய சமுத்ராச்ச ச ஏவ சர்வம் எதஸ்தி என்னாஸ்தி ச விப்ரவர்யஹா. பராசர முனிவர் மைத்ரேயருக்கு விஷ்ணு புராணத்தில் சொல்கிறார், இந்த உலகத்தில் எது இருக்கிறதோ எது இல்லையோ ரெண்டுமே நாராயணனுக்கு சரீரமாக இருக்கிறதுன்னார். எது இருக்கோ எது இல்லையோவா? இல்லாத பொருள் எப்படிப்பா பெருமாளுக்கு சரீரமா இருக்குன்னு கேட்போமா இல்லையா? அங்கேதான் நம் பெரியோர்கள் வியாக்கியானம் பண்ணி காட்டுறா, இருப்பதுனா என்றும் இருக்கக்கூடிய ஜீவாத்மா, இல்லாததுனா ஒரு காலத்தில் அழியக்கூடிய ஜடப்பொருள்கள். இருப்பதும் இல்லாததும் பகவானுக்கு உடல் என்று சொன்னால் எப்போதும் இருக்கும் ஜீவாத்மாக்களும் ஒரு காலத்தில் அழிந்து போகக்கூடிய அழிந்து போக போகிற ஜடப்பொருள்களும் பகவானுக்கு சரீரம்னு புரிஞ்சுக்கணும். அதனால இல்லது என்றால் அழியக்கூடிய ஜடப்பொருள், உள்ளதுன்னா அழியாத ஜீவாத்மா. இதையே நம்ம தைத்திரிய உபனிஷத்திலும் பார்க்கிறோம். சத்தியஞ்ச அன்றுதஞ்ச சத்தியம் அபவத்து. அப்ப சத்தியம் உண்மையாக இருப்பது என்றால் நிலைத்திருப்பதுன்னு அர்த்தம். அன்றுத்தம்னா பொய்ன்னு அர்த்தம். அதுக்காக உலகம் பொய்ன்னு அர்த்தம் இல்லை, இல்லாமல் ஒரு காலத்தில் அழிந்து போகக்கூடியதுன்னு அர்த்தம். அந்த அளவில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ மாறாமல் நிலைத்திருக்கும் ஜீவாத்மாவுக்கு உள்ளதுன்னு பேரு. அழியக்கூடிய மாறக்கூடிய உலகுக்கு பிரபஞ்சத்துக்கு ஜடப்பொருளுக்கு இல்லதுன்னு பேரு. இல்லதும் உள்ளதும் அல்லது, இது ரெண்டுமே இல்லாமல் இருப்பது அல்லது ரெண்டை விட வேறுபட்டு இருப்பது அவன் உரு. அவன்னா பகவான், உரு என்றால் வடிவம். அந்த பகவானுடைய வடிவம் அவனுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம் என்று சொல்கிறோமே, பகவானுக்கு ஒரு திருமேனி உண்டு. அந்த திருமேனிக்குள் பகவானுடைய திவ்யாத்ம ஸ்வரூபமும் இருக்கிறது. அது இந்த ஜடப்பொருள்களை விடவும் வேறுபட்டது, ஜீவாத்மாக்களை விடவும் வேறுபட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள்ங்கிறார் நம்மாழ்வார். ஏன்னா இதுவரை தானே இதெல்லாம் தானே நாம பார்த்துட்டு இருக்கோம். அதிகபட்சம் ஒரு ஜீவாத்மா இருக்குன்னு வேணா நமக்கு தெரியும், மற்றபடி கண்ணுல ஜடப்பொருள்கள் தான் தெரியுது. இந்த ஜடப்பொருளை விடவும் அவன் வேறுபட்டவன், ஜீவாத்மாக்களை விடவும் வேறுபட்டவன் காமிச்சார். இவ்வளவு கஷ்டப்பட்டு விளக்கணுமா, இதை இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்லலாமே என்று உங்களுக்கே தோன்றலாம். அதனாலதான் வேதாந்த ரீதியில டெக்னிக்கலா இந்த விளக்கம் கொடுத்த அதே நம்பிள்ளை அதே ஈடு வியாக்கியானத்துல சிம்பிளா ஒரு கவிநயத்தோடு ரசத்தோடு இன்னொரு விளக்கம் கொடுக்கிறார். அது என்னன்னா, இல்லதும் உள்ளதும்னு இருக்கா, உள்ளதுன்னா உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜீவாத்மான்னு அர்த்தமா. இல் அதுனா இல்னா இல்லம், ஜீவாத்மாவுக்கு இல்லமாக வீடாக இருக்கக்கூடிய சரீரம்னு அர்த்தமா. இது பாருங்க, ஈஸியா ரசிச்சிடலாம். உள்ளதும் உள்ளிருக்கும் ஜீவாத்மாவும், இல்லதும் அதற்கு இல்லமாக இருக்கக்கூடிய சரீரமும் அல்லது அவனொரு ரெண்டுமே கிடையாது. பகவான் இந்த உடம்பை விடவும் வேறுபட்டவன், உள்ளிருக்கும் ஜீவாத்மாவை விடவும் வேறுபட்டவன். அப்ப இல்லதுன்னா உடம்பு, உள்ளதுன்னா ஜீவாத்மா, அல்லதுன்னா ரெண்டை விட வேறுபட்டவன். இல்லதும் உள்ளதும் அல்லது அவன் ஒரு ரெண்டை விடவும் வேறுபட்டவன். நாம சொன்னோம், இது ரெண்டை விட பெருமாள் வேறுபட்டவர்னு எங்களுக்கு புரியுறது. அந்த வேறுபட்டவர் எப்படி இருப்பார், எப்படி வேறுபட்டு இருப்பார், வேறுபட்டு எப்படி இருப்பார் என்று கேட்டோம். அதற்கு பதில் பாட்டினுடைய இரண்டாவது பாதி, எல்லையில் அந்நலம் புல்கு பற்றற்றே. அப்ப அந்த பகவான் எப்படி இருப்பான், அவனுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம் எப்படி இருக்கும்னா எல்லையில் அந்நலம்னு குறிப்பிடுகிறார் நம்மாழ்வார். நலம் என்றால் இங்கே ஆனந்தம்னு அர்த்தம். நலம்னா ஆனந்தமே வடிவெடுத்தவனாக இருப்பான் பகவான். ஏன்னா இல்லதுன்னு உலகியல் விஷயங்கள் பார்க்கிறோமே, அதெல்லாம் ஆனந்தம் கிடையாது. ஆனந்தம் போல தெரியும், ஆனா துக்கத்துல போய் மாட்டி விட்டுடும், நம்மை துயரத்தில் தள்ளிவிடும். அப்போ பகவான் எப்படின்னா நலம் ஆனந்தமே வடிவெடுத்தவனாக இருக்கிறான். உலகியல் விஷயங்கள் துக்கத்தில் சிக்க வைப்பவை, பகவானோ ஆனந்தத்தில் திளைக்க வைப்பவன். அதனால நலம்.
அப்புறம் எல்லையில் நலம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எல்லையில்லாத ஆனந்தம்னு அர்த்தம். எல்லையில் அப்படின்னா எல்லையே கிடையாதுன்னு அர்த்தம். அதை ஏன் சொன்னார்னா, இந்த உள்ளதுன்னு ஒரு ஜீவாத்மா பார்த்தோமே, ஜீவாத்மா ஆனந்தமயமா இருக்கும். அதாவது உலகியல் விஷயங்கள் தான் துக்கத்தை தரக்கூடியவை. கண்ண மூடின்னு உட்காந்து ஆத்மாவை தியானிக்கிறேன்னு அந்த கெப்பாசிட்டி ஞான யோகம் உள்ளவர்கள் ஜீவாத்மாவை தியானிச்சா ஆனந்தம் தரும், சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த ஜீவாத்மா தரக்கூடிய ஆனந்தம் என்பது எல்லைக்கு உட்பட்ட ஆனந்தம். ஏன்னா இது அணுமாத்திரமாக அட்டாமிக்கா இருக்கும் ஜீவாத்மா, அதனுடைய ஆனந்தம்ங்கிறது ஒரு அளவுக்கு உட்பட்டது. ஆனா பகவானை அனுபவிக்கும் ஆனந்தம் இருக்கே, அது எல்லையில் நலம், எல்லை இல்லாத ஆனந்தம். அப்போ நலம் என்று சொல்வதாலே, ஆனந்தம் மிக்கவன் என்று சொல்வதாலே இல்லதை விட வேறுபட்டவன். எல்லையில் நலம், எல்லையில்லாத ஆனந்தம்னு சொல்வதாலே உள்ளது ஜீவாத்மாவை விட வேறுபட்டவன். ஆனா எல்லையில் நலம் மட்டும் இல்ல, நடுவுல ஒண்ணு இருக்கு, எல்லையில் அந்நலம்னு இருக்கு. அந்நலம்னா அந்த ஆனந்தம்னு அர்த்தம். ஏன்னா ஜீவாத்மாவை விட ஆனந்தம்னு சொல்லியாச்சு, ஜடப்பொருள் போல் இல்லாமல் ஆனந்தம்னு சொல்லியாச்சு. அது எப்படிப்பட்ட ஆனந்தம்னா அந்நலம், அந்த ஆனந்தம் தான்ப்பா. பகவானுடைய ஆனந்தத்துக்கு நீங்கள் வேற எதையுமே உதாரணமாக சொல்ல முடியாது. அவன் ஆனந்தம்னா அவன் ஆனந்தம் தான். ஏன்னா பகவானை அனுபவிக்கும் போது ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது பாருங்க. இதெல்லாம் சும்மா வார்த்தையில சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நாம இந்த பாசுரத்தை கேட்டுட்டு நம்மாத்து பெருமாளோ அல்லது நம்ம ஊர் பெருமாளோ அவர் சன்னதியில முன்னாடி போய் நின்று பெருமாளை நோக்கி கை கூப்பி இந்த பாசுரத்தை சேவிக்கும் போது ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது பாருங்க. அது அந்த ஆனந்தம், அது அவாவா அனுபவிச்சுதான் தெரிஞ்சுக்க முடியுமே ஒழிய இது ஏதோ சொல்லி எல்லாம் புரிய வைக்க முடியாது. அதனாலதான் நம்மாழ்வார் பார்த்தார், நலம் ஆனந்தம் என்று சொல்வதாலே துக்கம் தரக்கூடிய இல்லதுன்னு சொல்லக்கூடிய ஜடப்பொருளை விட வேறுபட்டவன். எல்லையில் நலம் என்று சொன்னதாலே எல்லைக்கு உட்பட்ட ஆனந்தம் தரக்கூடிய உள்ளது என்ற ஜீவாத்மாவை விட வேறுபட்டவன். அப்ப அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும்னா அதுதான்ப்பா ஆனந்தம். சில பேரை சொல்லுவோம் அவர் அவர் தான்ப்பா, வேற வார்த்தை கிடையாது. என்ன அவருக்கு என்ன வார்த்தை நான் போடுறது, அவர் அவர் தான். அப்ப அவரோட ஆனந்தமும் அந்த ஆனந்தம் தான். அப்ப எல்லையில் ஆனந்தம், நலம் ஆனந்தம், எல்லையில் அந்நலம் அந்த ஆனந்தம், எல்லையில்லாத அந்த ஒப்பற்ற ஆனந்தம். இதுவே வடிவெடுத்தவன் பகவான். அந்த பகவானை நீங்க போய் பிடிச்சுக்கோங்க. எப்படி பிடிக்கணும்னா புல்கு பற்று அற்றே நம்மை பார்த்து சொல்கிறார். புல்குன்னார். புல்குனா பொதுவாக கட்டி அணைத்துக் கொள்வதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல பகவானை போய் பற்றுங்கள், அவன் கிட்டக்க போய் அவனை வணங்குங்கள்ங்கிறார். ஆனா வணங்குங்கள்ங்கிறதுக்கு போய் வழிபடுன்னே சொல்லிடலாமே, அது எதுக்கு புல்கு கட்டி அணைச்சுக்கோன்னு ஏன் சொல்லணும்னா, பகவானுடைய அந்த ஆனந்தத்தை நேர்ல அனுபவிச்சவனுக்கு சும்மா போய் திருவடியை தொட்டுட்டு வந்தாலாம் போதும்னு தோணாதான், புல்கு கட்டி அணைச்சுக்கணும்னு தோணும். ஏன்னா எல்லையில் அன்னலம், அப்படி ஒரு ஆனந்தம் வடிவெடுத்தவனாக இருக்கிறான். அதனால புல்கு நன்னா போய் இறுக்கி பகவானை பிடிச்சுக்கோங்க. ஆனா எப்படி பிடிக்கணும்னா பற்று அற்றே.
பகவானுடைய குணங்கள் ரொம்ப வசத்தி நன்னா அணைக்கணும்னு தோன்றது. அந்த எண்ணம் வரும்போதே அப்படியே கொஞ்சம் உலகியல் பற்றுகளையும் வச்சுட்டு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், கொஞ்சம் உலகியல் இன்பங்களையும் அனுபவிச்சுக்கிறேன், கொஞ்சம் பகவானையும் அனுபவிச்சுக்கிறேன், இல்ல கொஞ்சம் ஜீவாத்மா என்ன நானே அனுபவிச்சுக்கிறேன், கொஞ்சம் பகவானையும். இந்த வேலையெல்லாம் வேண்டாம். பற்று அற்றேனர். பற்று அற்றேனா மொத்தமாக பற்றே இல்லாமல், பற்றற்ற நிலையில், எதுல இல்லதுன்னு சொல்லக்கூடிய உலகியல் விஷயங்கள், சரீரம், இதுலயும் பற்றற்று போக வேண்டும். ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிக்கணுங்கிறதுலயும் பற்றற்று போகணும். எல்லா பற்றையும் விட்டுட்டு புல்கு பகவானை மட்டும் கட்டி அணைச்சு அனுபவிக்கணும். அதனால புல்கு பற்றற்றே, மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுவோம், எல்லாம் பகவானோட பெருமை எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு கடைசியில இந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு இதுவும் நல்லாதான் இருக்கு, கொஞ்சம் இதையும் அனுபவிச்சு அதையும் அனுபவிச்சுக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். மொத்தமா பகவானையே அனுபவிக்கணும்னு அவனை போய் பிடிச்சுக்கோங்க என்று பகவானுடைய பெருமையை சொல்லி நம்மை அவன் பால் ஈர்க்கிறார் நம்மாழ்வார். இல்லதும் உள்ளதும் அல்லது அவனுரு எல்லையில் அன்னலம் புல்கு பற்றற்றே. ஒரு காலத்தில் அழிந்து போகக்கூடிய இந்த ஜடப்பொருள்களை விடவும் என்றும் அழியாது இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை விடவும் வேறுபட்டு இருக்கக்கூடிய சுரூபத்தை கொண்டவன் பகவான். அந்த ஸ்வரூபம் ஆனந்தமே வடிவெடுத்தது. அந்த ஆனந்தத்துக்கு எல்லையே கிடையாது, அதற்கு உவமையும் கிடையாது. அவன் ஆனந்தம்னா அவன் ஆனந்தம் தான். அப்படிப்பட்ட குணங்கள் நிறைந்த பகவானை இறுக பற்றி கொள்ளுங்கள். நன்னா போய் கட்டி அணைச்சு பிடிச்சுக்கோங்க, ஆனா பிடிக்கும் போது பற்றில்லாமல் அவன் திருவடிகளை போய் பற்றுங்கள் என்று உபதேசிக்கிறார். இதற்கு மகாவித்வான் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம் சத் அசத் சப்தவாச்சியாபியாம் சித் அச்சித்பியாம் விலக்ஷணம் தத்ரூபம் தாதிருஷ ஆனந்தம் தியக்த்வா சங்கம் பரிஷ்வஜ என்று அப்படியே சம்ஸ்கிருத வடிவம் வழங்கி இருக்கிறார். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் He is different from the ephemeral objects and the everlasting souls. Leave all other desires and catch hold of him who has infinite bliss என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக பெருமாளை போய் பிடிச்சுக்கோங்கோன்னு ஆழ்வார் உபதேசிச்சிட்டார். இப்ப நாமும் கிட்டத்தட்ட ஒரு எண்ணம் வந்திருக்கும், பகவானை போய் பிடிக்க வேண்டித்தான்னு. இப்ப நம்மாழ்வார் சொல்றார், ஆன்மீகத்திலும் ஒரு அபாயம் இருக்கிறதுன்னு எச்சரிக்கிறார். என்னப்பா சொல்ற, ஏதோ மாத்தி பேசிட்டியா? இல்ல, ஆன்மீகத்திலும் ஓர் அபாயம் இருக்கிறது, ஆன்மீகத்தில் உள்ள அபாயத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்று எச்சரிக்கை விடுக்கிறார். ஆன்மீகத்துல அபாயமா, எச்சரிக்கையா? வீடியோ முடிய போறதுன்னு பார்த்தா இப்படி பயமுறுத்திட்டீங்கன்னா கவலைப்படாதீங்கோ. அடுத்த நிகழ்ச்சியில நாளைய தினம் அடுத்த பாசுர விளக்கத்திலே அது என்ன அபாயம், அந்த அபாயத்துல நாம மாட்டிக்காம இருக்க என்ன பண்ணணும், அதை ஆழ்வார் எப்படி உபதேசிக்கிறார்னு பார்ப்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
இல்லதும் உள்ளதும் அல்லதவனூறு எல்லையில நலம் புல்கு பற்றற்றே. இல்லதும் உள்ளதும் அல்லதவனூறு எல்லையில நலம் புல்கு பற்றற்றே.